ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் கனவுகள் மெய்ப்பட கடினமாய் உழைக்கும் நாளாக அமையட்டும். சித்ரா Pournami வேள்வியில் குடும்பத்துடன் கலந்து கொள்வதனால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும், குடும்பத்தில் சுபீட்சம் பெருகும். நாமும் சித்ரா Pournami வேள்வியில் கலந்து கொண்டு பயன் பெறுவோமா சக்திகளே? குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. தெய்வ வழிபாட்டுக்கு கட்டுப்பாடு அவசியம். சுத்தம் செய்ய செய்ய ஓர் இடம் தூய்மை அடைவது போல மனக்கட்டுப்பாட்டுடன் வழிபாடு செய்வதால் அகம் தூய்மை அடையும். அக தூய்மையினால் நல்லுணர்வும் பயபக்தியும் ஏற்படும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று திருநெல்வேலி மாவட்டம் புங்கம்பட்டி ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நா புதூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
குருவடி சரணம், திருவடி சரணம். என்னோட பேர் பிரியா. நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். என்னோட லைஃப்லேயும் கடவுள் ரொம்ப சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கல்யாணமே ஆகாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா அம்மா தான் எங்களுக்கு பையனை காமிச்சு கல்யாணம் பண்ண வச்சிருந்து. அப்புறம் குழந்தை ஆகாது, ரொம்ப கேலி கிண்டல், குழந்தவே ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அம்மா எல்லோரும் முன்னாலேயும் இந்த குழந்தைய எனக்கு கொடுத்துருக்காங்க. அம்மா மூலிமா எனக்கு நல்ல ஹஸ்பண்டும் கிடச்சிருக்காங்க. என் லைஃப்பில் எப்படி ரொம்ப சேஞ்ச் பண்ணாங்களோ இன்றைக்கி எல்லார் லைஃப்லேயும் எப்படி சேஞ்ச் பண்ணுவாங்க அம்மா. என் கல்யாணம் ஆகும்போது ஃபஸ்ட்டு பத்திரிக்கை அம்மாவுக்கு தான் நாங்கள் எடுத்துன்னு வந்து வச்சோம். இன்றைக்கி என் தங்கச்சிக்கும் நாங்கள் வேண்டிகிட்டு இருந்தோம், என் தங்கச்சிக்கும் நல்ல பையன் கிடைக்கணும், அவங்களும் நல்லா வாழணுன்னுட்டு. இன்றைக்கி நல்லபடியாக அம்மா ஆசீர்வாதத்தில் நல்ல பையன் கிடைச்சிருக்காங்க தங்கச்சிக்கு கூட. அவங்களுக்கும் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை அம்மாவுக்கு தான் எடுத்துன்னு வந்து இன்றைக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கோம். இந்தமாரி எங்கள் லைஃப்பில் அதிசயம் ஆன மாதிரி எல்லா லைஃப்லேயும் அதிசயம் அம்மா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நான் எப்படி நன்றி சொல்லணும்னு தெரியல கடவுளுக்கு. என் லைஃப்பில் எப்படி நன்றி சொல்லணும்னு எங்களுக்கு இன்னும் வார்த்தையே இல்லை அம்மா பற்றி சொல்கிறதுக்கு. ரொம்ப நன்றி, கோடானி கோடி நன்றி அம்மாவுக்கு. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டி Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்ற செவ்வாடை சக்திகள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அவதார திருநாளினை முன்னிட்டு விருதுநகர் மாவட்டம் கல்லாம்பெரம்பு கிராமத்தில் உள்ள குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் மற்றும் ரப்பர் வழங்கி சமுதாய பணியாற்றினர். செவ்வாடை தொண்டர்கள் குழந்தைகளுடன் கேக் வெட்டி அவர்களுக்கு அன்னதானம் வழங்கி அம்மா அவர்களின் அவதார திருநாளினை கொண்டாடி மகிழ்ந்தனர். ஓம் சக்தி.
omsakthi.
Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.